Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP Silks தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான 50% ஆஃபர்ஸ் இருக்கக்கூடிய சாரீஸ் பார்க்கலாம். இது பாருங்கள், 50% ஆஃபரில் வந்து 739 ரூபா தான் இதோட ரேட்டு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ஸோ சூப்பராக இருக்கும். ஒரு சாரீஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா ஒரு பட்டு லுக்கில் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் பாருங்களேன், நான் மேலே வச்சு காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நீங்கள் 50% ஆஃபரில் நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP Silksல நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சனி ஞாயிறில் எல்லா வாரத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாரீஸ் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்த சாரீ ரெண்டு சாரீ 215 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆஃபரில் வந்து சாரீஸ் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் SPP Silksஐ தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு காப்பர் சரியில் வர மாதிரியான ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து 50% ஆஃபரில் நீங்கள் இப்போ வந்தீங்க அப்படின்னாலுமே வந்து அள்ளிட்டு போகலாம். அந்த அளவுக்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாட்டர்டே சண்டே ஆஃபர்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரீஸ் வந்து 100 ரூபா சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரீ எடுக்கிறப்ப 215 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதோட உங்களுக்கு சாஃப்டி சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரீ வந்து உங்களுக்கு 499 ருபீஸ்க்கும், உங்களுக்கு வந்து விசிறி மடிப்பு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரீ 315 ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் நம்ம SPP Silksஐ விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு சாரீஸுமே சூப்பர் சூப்பரான கலர் கான்ட்ராஸ்டில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 756 ரூபா உங்களுக்கு 50% ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. Green colour saree. So இதுக்கும் வந்து உங்களுக்கு செல்ஃபில் வேணும்னாலும் செல்ஃபில் உங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃபில் வந்து ப்ளவுஸ் பல்லு வந்துடுது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. காப்பரில் வந்து ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ காப்பரில் வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் ரெண்டுமே வர மாதிரி இருக்குது. கிளிப்பச்சை கலரில் இதோட ரேட் வந்து 700 ருபீஸ். நீங்கள் 1000க்கு மேலே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மணிப்பூரி காட்டன் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும். 741 ரூபா 50% ஆஃபரில். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் காலேஜில் ஸ்டாஃப்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம SPP Silksல நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இதெல்லாமே 50%ல அள்ளிட்டு போகலாம். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி பட்டு மாதிரியான கலெக்ஷன்ஸ் 50% ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 921 ரூபா வருதுங்க இதோட ரேட்டு. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பட்டு சாரீஸ் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் உங்களுக்கு பல்லு, ஆஷ் கலரில் வந்து உங்களுக்கு பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பிளவுஸு. செம சூப்பராக இருக்கும். யார் வியர் பண்ணாலுமே இந்த மாதிரி வந்து பட்ரோஸ் கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ராணி பிங்க் கலர் சாரீஸ் வந்து நிறைய பேரோட ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபரில் வச்சுருக்காங்க நம்ம SPP சில்க்ஸில். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான பேரட் க்ரீனு. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபில் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கான்ட்ராஸ்ட் பிடிக்கும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செல்ஃப் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு பார்டர் என்ன கலரில் வருதோ அதே கலரில் தான் வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இது பாருங்க, வித்தவுட் பார்டரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு புட்டாஸ் வந்து ட்ரீ டைப்பில் கொடுத்துருக்காங்க, கோல்டன் சரியில் சூப்பராக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் கான்ட்ராஸ்டான பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுதான் வந்து பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் செம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்த கலெக்ஷன்ஸில் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.